உண்மையிலே பாராட்டக்கூடிய கலைஞர்கள் தான், அற்புதமான கலைஞர்கள். இவங்களை வந்து எப்படின்னா, நான் பெரும்பாலும் இந்த ஸ்டேஜெலாம் ஏறி இந்த எதையும் நம்ம அப்ரிஷியேட் பண்ணதில்லை. இப்போ தான் முதல் முறை ஸ்டேஜ் ஏறி. ஆனால் இந்த இவ- இந்த மாதிரியான கூத்தை மேல் மேலும் வளரணும். இவங்க இந்த கலைஞர்கள் மேலும் வந்து புகழ் பெறணும்.
நன்றி நன்றி,
அதனால தான் நாம் இந்த இந்த ஸ்டேஜுக்கே வந்தோம்.
ரொம்ப நன்றியா,
இன்னும் இன்னும் வந்து சிறப்பாக வரணும். அடுத்த ஆண்டும் எங்கள் ஊருக்கு கண்டிப்பாக வரணும். நன்றி, வணக்கம்.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றியா. எங்களை ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம்.
இல்லை, அதாவது சின்ன சின்ன வயசுலாம் தூங்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, க கதை சொல்லி தான் தூங்க வைப்பாங்க. இப்போ பார்த்தோன்னா எல்லாமே வந்து ஒரே ஸ்டேஜ் கதை தான் வரும். நல்லதங்காள் கதை, அதே மாதிரி பார்த்தோன்னா நளாயினி கதை, நள தமயந்தி கதை, அப்புறம் வந்து ஹம், மனுநீதி சோழன் கதை.
சபாஷ்,
இந்த மாதிரி கதைகளை சொல்லும்போது தான், நீதி கதைகளை சொல்லும்போது தான் எல்லாருக்கும் வந்து அந்த சத்தியம், தர்மம், அதர்மம் எது, ஞா தர்மம் எதுன்னு போதிப்பாங்க.
பலே,
இப்போ அது மாதிரியான வாய்ப்புகள்லாம் ரொம்ப குறைவாக போகுது. சினிமாக்கள் வந்து காட்சி பொருளாக நிறைய க கமர்ஷியல் படமாக போகிறதால நிறைய வந்து தப்பு தப்பாக அர்த்தம் புரிஞ்சுக்கின்னு மாறிக்கிறாங்க. அதனால் இந்த கொஞ்சம் கூட இந்த கதையை நான் வந்து ஒரு நாவலாக படிச்சிருக்கிறேன். கொஞ்சம் கூட மாறாமல் ஒரே ஒரு எழுத்து கூட நம்ம கூட கொஞ்ச நேரத்தில் இவங்க ஏன் அவ- அவசரப்பட்டு ஒரு சில- ஒரு சில காட்சிலாம் முன்னாடி வந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் கூட நினச்சேன். ஆனால் கரெக்ட் கரெக்டான இடத்துல கரெக்டாக வச்சுட்டாங்க. இந்த கதையை வந்து இன்னும் வந்து கொஞ்சம் சு கொஞ்சம் சுருக்கி இன்னும் வந்து அந்த காட்சியை வந்து அந்த கடைசி காட்சியை வந்து நீ நீ- நீளம் பண்ணியிருக்கணும். அதுக்கு என்னுடைய சஜஷன் தான் அது. மற்றபடி குறை எதுவுமே இல்லை. ஒரு ஒரு சின்ன குறை கூட கிடையாது. உண்மையிலே அற்புதமான நாடகம். அஹ் நாடகக்கலை பெரும்பாலும் நான் வந்து கொஞ்ச நேரம் பார்ப்போம், போயிடுவோம். அதனால் வந்து ரொம்ப நல்லா இருக்காதுன்ற மாதிரி தான் அஹ் நினைப்பேன். ஆனால் இது வந்து ஒரு புராண கதை. இது மாதிரி கதைகள் தான் மேலும் தேர்வு பண்ணுங்க. நெ- நிறைய பேர் மனசுல இவங்க நின்றுட்டாங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி.
நிறைய பேர் மனசுல நின்றுட்டாங்க. அந்த அண்ணன் தம்பி, சகோதர சகோதரிங்க, அந்த மாதிரியான பாசத்தை மீண்டும் ஒரு கட்டமைப்போட அந்த சீர் செய்கிற அந்த நிகழ்ச்சியெல்லாம் வந்து பெரிய பங்களிக்குது. இந்த சமூகத்தில் வந்து அண்ணன் தங்கச்சி உறவை இவ்வளோ அற்புதமாக நடித்து எடுத்து காட்டிட்டாங்க. அவங்களுக்கு மீண்டும் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா எங்களுக்கு நன்றி சொல்லிட்டாரு. ஆனா நாங்க நன்றி சொல்ல வேண்டியது எங்க ஐயா, எங்க தலைவர் ஐயா மறக்க முடியாது. அதே மாதிரி எங்க கவுன்சிலர் ஐயா, பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய இந்த அன்பு எங்களுக்கு எப்போ இருக்கணும் என்று இந்த நான் பிறந்த ஒரு அருமையான தாய் கிராமம் இன்று முதல் எனக்கு ஆத்தா வீடாக நினைத்து இந்த கூரம் கிராமத்து மக்கள் அனைவருக்கும் எங்கள் கலை குடும்பமே கடமைப்பட்டிருக்கோம். எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் உங்க வீட்டு மகளா எனக்கு மீண்டும் மீண்டும் ஒரு அழைப்பு கொடுக்கணும்னு பணிவன்போடு கேட்டுக்கொள்ள. நன்றி, வணக்கம். வாழ்க பல்ல.